சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியான். இது ஆண்டாள் ராமனுக்கு கொடுத்த பட்டப்பெயர். என் மனத்துக்கு இனியவரார் ராமன். ராமனுக்கு மனத்துக்கினியான்னு பட்டம் கொடுத்திருக்காளே, அப்ப கண்ணனுக்கு என்ன பட்டம் கொடுக்கலாம்? ராமன்னாலே கண்ணனை பத்தி தெரிஞ்சுக்கணும், கண்ணன்னாலே ராமனை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு ஆரோக்கியமான போட்டி. நம்ம பாரத தேசத்திலேயே பலர் ராம பக்தர்கள், பலர் கிருஷ்ண பக்தர்கள். இவர்கள்லாம் எங்க கண்ணன் தான் வசத்தின்னுவா, அவர்கள் தான் ராமன் தான் வசத்தின்னு சொல்லுவா. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த ரெண்டும் பகவான் தான், ரெண்டு பேரும் அனுபவிக்கத்தான் போகிறோம். இருந்தாலும் ராமனை பத்தி மனத்துக்கினியான்னு ஆண்டாள் பாடியிருக்காளே, கண்ணனை பத்தி என்ன பாடினாள்னா பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். இது ஆண்டாள் கொடுத்த பெயர், பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். பெண்கள் என்ன வருத்தப்படுவாங்கிறது அந்த பிள்ளைக்கு தெரியவே தெரியாது. அவர்களை கஷ்டப்படுத்துறதே கண்ணனுக்கு வேலை. இது ஆண்டாள் பாடியிருக்கா. இப்ப ஆண்டாள் யார் கட்சின்னு பார்த்துட்டு தான் முடிவு சொல்லணும். ஆண்டாள் பிறந்தது ராமனுக்காகவா, ஆண்டாள் பிறந்தது கண்ணனுக்காகவா? அவ பிறந்தது கண்ணனுக்குன்னுட்டு தான். கட்சி கண்ணனுடைய கட்சி தான். ஆனா கண்ணனுடைய கட்சியில இருக்கிற ஆண்டாள் போய் தன் நாதனான கண்ணனை, தான் கைப்பிடித்த மணவாளனான கண்ணனை பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான்னு சொல்லிட்டு வேற கட்சிக்கு தலைவனான ராமனை மனத்துக்கினியான்னு சொல்லியிருக்கணும்னா அந்த ஒரு வார்த்தை சாட்சி போதும்.